ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம இன்று ஒரு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். நேர்காணல் எதனை பற்றி என்றால், நம்ம 1ஆம் நம்பர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 500க்கு 489 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடம் பிடித்த ஜி ராகவி என்ற மாணவியை நம்ம நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வாங்க, அவங்கள்ட்ட நேரடியாக கேட்போம். அந்த தெரு பேர் என்னம்மா?
காமாட்சியம்மன் கோயில் தெரு.
காமாட்சி அம்மன் கோயில் தெரு, தோப்புக்காடுங்கிறாங்க. இவர் தாத்தா. உங்கள் பேர் அறிமுகப்படுத்திக்கங்க.
சுப்பிரமணியன் என்னுடைய பெயர்.
இதான் வந்து தங்கச்சி. உங்கள் பேர் அறிமுகப்படுத்திக்கங்க.
ஜி ராகவி.
ஜி ராகவி.
என்னோட பேர் தமிழ்ச்செல்வி. நான் ராகவியோட அம்மா.
ராகவியுடைய அம்மா. இந்த பாருங்கள், இந்த குடிசை வீட்டில் தான் இருந்து 489 மதிப்பெண் பெற்றிருக்கு. தங்கச்சி சொல்லுங்கம்மா, உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோட பேர் ராகவி. நான் வந்து அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அதிராம்பட்டினத்தில் வந்து 10th படித்தேன். அங்கே உள்ள மிஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அட் the same time அம்மா, அப்பா, தாத்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.
சரிம்மா.
அவங்க கொடுத்தா எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட். எங்கள் அக்கா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணா. ஸோ அதனால என்னோட எஃபோர்ட் போட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் மார்க் எடுத்திருக்கேன்.
சரிம்மா, அடுத்தது நீங்கள் என்ன படிக்க இருக்கிறீங்க?
பயோமேக்ஸ் எடுத்து ஐஐடி போலான்னு இருக்கேன்.
ஐஐடி போகலான்னு இருக்கீங்க.
எக்ஸாம் எழுதி.
சரி, அந்த பாட வாரியாக உள்ள மார்க்கை சொல்லுங்கள்.
பாடவாரியா தமிழ்ல வந்து 98, இங்கிலீஷ்லேயும் 98, மேக்ஸ்லேயும் 98, சயின்ஸ்ல வந்து 96, சோசியல் சயின்ஸ்ல 99. டோட்டலாக 489.
489. சரிம்மா, வேறு எந்த டீச்சர் உங்களுக்கு, உங்கள் அம்மா அப்பா எப்படி ஃப்ரீடம் கொடுத்தாங்க? இந்த மார்க் எடுக்கிறதுக்கு எப்படி நீங்கள் உதவியாக இருந்தாங்க? இந்த குடிசை வீட்டில் தான் இருக்குது இந்த தங்கச்சி. வாங்க, எப்படிம்மா சொல்லுங்கம்மா, உங்கள் அம்மா எப்படி எஃபெக்ட் கொடுத்தாங்க, உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க, எப்படி நீங்கள் அந்த படித்ததை பற்றி சொல்லுங்கள்.
நான் கேட்டது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க, என்னை சப்போர்ட் பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க.
இதே போல் உள்ள மாணவிகளை நம்ம அதிர நிழலில் தொடர்ந்து பதிவிட்டு வர காரணம் என்னன்னு கேட்டாக்க, நம்ம பல இதை வந்து பள்ளிகளை குறை சொல்லி அல்ல, நம்ம அரசு மேல்நிலை பள்ளியில் இப்படி படித்து முன்னேறக்கூடிய மாணவிகளை நம்ம ஊக்கப்படுத்துறது வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. அந்த மாணவி மேலும் மேலும் சிறந்து விளங்க அதிர நிழல் சார்பாக நம்ம வாழ்த்த தான் வந்திருக்கிறோம். நன்றி.
சார், ஒன்னே ஒன்று சொல்லி.
ஆ, சொல்லுமா.
சார், இந்த பொண்ணோட அக்கா என்னோட பெரிய பொண்ணு. இதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சா. இன்னைக்கு 12th வந்து மேத்ஸ் பயாலஜி குரூப்ல 564 மார்க் எடுத்தா.
Very good.
இன்னைக்கு திருவண்ணாமலையில 7.5% இட ஒதுக்கீடுல டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா.
வெரி குட், வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா.
Okay sir, thank you.
Photo தான் எடுக்கலை, நார்மலாக தான்.
நார்மல்.
நல்லா ஜோரா எடுங்க தம்பி.
அதிரை நிழல் சார்பாக நம்ம வாழ்த்துறதுல பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகே, கட் பண்ணல.
ரொம்ப இந்த அதிரை நிழல் ஆசிரியரும் பத்திரிகை நிறுவனமும் வந்து எங்களை வந்து இந்த பேட்டி எடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக இந்த பொண்ணு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசியால் மேலும் மேலும் படித்து நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கும் என்ற நம்பிக்கையில் நம்ம அதிரை நிழல்ல பதிவிடுறோம். நன்றிம்மா. அதிரை நிழல் பார்க்குறீங்களாம்மா?
பார்க்குறோம்.
எப்படி இருக்குமா நம்மளோட சேனலு?
ரொம்ப நல்லா
நல்லா இருக்கு. உங்க நீங்கள் போட்ட ஒரு 10 நியூஸை பார்த்து தான் நம்ம எங்களையும் இதில் இணைச்சிக்கிட்டோம் அதை.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வா சீக்கிரம்.
இந்த பெரியவருடைய வாழ்த்து தான் அந்த மாணவிக்கு மிகப்பெரிய உற்சாக டானிக்.